வீட்டுல தொடர்ந்து பூஜை பண்ணிட்டு தான் இருந்தேன், ஆனா இப்ப சமீப காலங்கள்ல பூஜையே பண்ண முடியல. குறிப்பா யாராவது வந்து போனா அடுத்த நாளே சண்டை வருது, அடுத்த நாளே பூஜை பண்ண முடியல, இப்படி உங்களுக்கு தோணுதா? மகிஷாசி சாம்பிராணி இதை நீங்க பயன்படுத்தும் போது உங்களுடைய பூஜைகள் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் நீங்க செய்ய முடியும். யாராவது வந்தாலும் அவங்களுடைய கந்திருஷ்டி, அவங்களுடைய கெட்ட எண்ணங்கள் எதுவும் நம்ம வீட்டுல பெரிய பாதிப்பை நிச்சயமாக தராது. அவங்களால நம்முடைய குடும்பத்துல பிரச்சனைகளும் வராது. ஆனா இந்த மகிஷாசி சாம்பிராணி அப்படிங்கிறத தொடர்ந்து பதினோரு நாட்களோ இல்ல தொடர்ந்து இருபத்தோரு நாட்களோ இல்ல வாரத்துல செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமையோ இப்படி ஏதாவது ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணி அந்த நாட்கள்ல இந்த மகிஷாசி சாம்பிராணி அப்படின்றத நீங்க தூபமாக போடும் பொழுது கந்திருஷ்டி இருக்காது, வீட்டுல செய்வினை கோளாறுகள் இருக்காது, வீட்டுல யாராவது வந்து போன பிறகு பிரச்சனைகள் அப்படின்றது இருக்காது, பூஜைகள் தடைப்படாது. இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் இந்த மகிஷாசி சாம்பிராணி மூலமாக நமக்கு கிடைக்கும்.